Welcome alpha. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாரும் வரவேற்கிறேன். நாம் தானியேலின் வாழ்க்கை குறித்து கொஞ்சம் படித்து கொண்டு வருகிறோம். எந்த இடத்துல படித்தாலும் சரி, பூமியிலே ராஜ்யபாரம் பண்ணுகிறவர் கர்த்தர். இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதை புரிஞ்சுக்கிட்டா அந்த விசுவாசம் நமக்குள்ளே வந்துருச்சுன்னா, everything in is in God's control and he only rules and reigns people அப்படின்ற எண்ணங்கள் நமக்கு உதயமாகும்போது, நம்ம இருதயத்துக்குள்ள ஆழமாக சென்று பதியும் போது நம்ம எதுக்கும் பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் அவர் நமக்கு நன்மை செய்ய செய்தான் அவர் காத்து கொண்டிருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ளலாம். இப்பொழுதும் இது இப்போ போகிறதுக்கு முன்னால் ஒரு இது பண்ணிக்கலாம். ரோமர் எட்டாம் அதிகாரத்தை பார்ப்போம். ரோமர் எட்டு இருபத்தி எட்டு.
அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூருகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கும் ஏதுவாக நடக்கிற.
ம் ம் நன்மைக்கு நன்மைக்கு ஏதுவாக, அது நன்மை தான் வரும். கா ஆக்சுவலாக ஒரு சூழ்நிலை, சில சூழ்நிலைகள் நம்மளுக்கு கெட்டதாக வர மாதிரி தெரியலாம். ஆனால் அதுக்கு நமக்கு கெட்டதாக இல்லை, நல்லது தான். நம்ம நினச்சிட்டு இருப்போம் அது நம்மளுக்கு நல்லதுன்னு நினைப்போம் சில காரியங்கள். ஆனால் அந்த காரியங்கள் நல்லதாக இருக்காது, கெட்டதாக இருக்கும். ஆனால் கர்த்தர் எப்பவுமே நமக்கு நன்மை மட்டும்தான் செய்து கொண்டிருக்கிறார். இதுதான் அவர் மேல் நம்ம வைக்கிற விசுவாசம். இப்போ அது போட்டிருக்கு, அதுதான் இங்கே போட்டிருக்கு. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவர் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக ஏதுவாக நடக்கிறது என்று அறிகிறோம். அதாவது this outward situations, everything is been controlled by God. நமக்கு எந்தவித ப்ராப்ளமும் வராதபடி பாதுகாப்பார். அதான் பாடு பாட்டு பாட்டு பாடுறோம், பாதுகாத்தாரே அவர் நல்லவர், அவர் கிருபை என்று உள்ளது. இப்போ இது இது ஏன் இதெல்லாம் இந்த வசனங்கள்லாம் கொடுக்குறேன்னு சொன்னால், தேவன் பேரில் வைக்கும் உங்கள் நம்பிக்கை அதிகமாகும் படிக்கும், உங்கள் விசுவாசம் இன்க்ரீஸ் ஆகும் படிக்கும் இதை கொடுக்குறேன். Now let us turn our Bibles to Daniel second chapter. இங்கே ராஜா கனவு காண்றாரு. கனவு கண்டு கண்டுட்டு இப்போ புதுசாக சொல்கிறாரு, கனவையும் சொல்லு அர்த்தத்தையும் சொல்லு, சொல்லலைன்னா செத்து போயிடுவேன். அந்த காலத்து ராஜாங்கள்லாம் அப்படி தான் இருந்தாங்க. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன் நம்ம ஊரில் கூட ராஜாக்கள்லாம் இருக்கும்போது அப்படி தான் செய்வாங்க. யாராவது ஒரு வந்த வந்த தன்னை புகழ்ந்து பாட்டு பாடினா கொடை வள்ளலாம் அப்படியே காணிக்கை எடுத்து கொடுத்துருவாங்க.
ட்ரெஷரி மணி. இப்போ இப்போ ராஜா ராஜாக்களின் ஆட்சி கிடையாது. இப்போ வந்து எடுத்து கொடுக்க முடியாது. இப்போ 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 பிரைம் மினிஸ்டராக இருந்தால் கூட யாராக யார் பிரைம் மினிஸ்டரோ பிரசிடெண்ட்டோ யாராக இருந்தாலும் கூட கொடுக்க முடியாது அப்படி. ஆனால் ஒன்றே ஒன்று செய்ய முடியும் இப்போ இது இருக்கும். ஆனால் தேவனாகிய கர்த்தர் எல்லாவற்றையும் உண்டாக்கினார், அவரால் கொடுக்க முடியும். அவர் உலகத்தில் உலக பிரகாரமாக நம்ம அவர் ராஜா அன்னைக்கலன்னா கூட அவர் பூமிக்கும் ராஜா இருக்கார், வானத்துக்கும் ராஜாவாக இருக்கிறார், எல்லாத்துக்கும் ராஜாவாக இருக்கிறார். He controls everything, rules, reigns everything. அதனால் he can give. அதனால தான் சொல்கிறோம், when you we are found, எப்பவுமே ஒரு ஸ்ட்ராங்கர் ஆள் வரும்போது நம்ம அவர்கிட்ட போய் ஒட்டிக்கொள்ளும். நம்ம உருவாக்குனவர் வந்து நம்மளோட வரும்போது நம்ம போய் அவர்கிட்ட ஒட்டுக்கோம். ஆனால் இந்த இந்த அவருடைய பெரிய இது என்னென்னா ரொம்ப இரக்கமுள்ளவர் தேவராய் கர்த்தர். எல்லாம் ரொம்ப சாஃப்டாக ஜென்டலாக போகிறவர் அவர். He doesn't force things on us. So அவர்கிட்ட ஈஸியாக பெற்றுக்கொள்ள நம்மளால் முடியும். ஆனால் நம்ம விசுவாசத்தை பொறுத்து இருக்குது. இப்போ இந்த இடத்துல பா பார்க்குறோம், இந்த இடத்துல ராஜா என்ன பண்ணுறாரு, அவங்க சாஸ்திரிமார்கள், சூனியக்காரர்கள் எல்லாட்டையும் சொப்பனம் பார்க்க தரிசனம் பார்க்குறவர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு, நான் முதல்ல நான் கண்ட சொப்பனத்தை சொல்லு, அப்புறம் அர்த்தத்தை சொல்லு. இது சொன்ன உடனே டோட்டலாக அவங்க ஆஃப் ஆகிட்டாங்க. ஏன்னா அவங்களால முடியாது. இது ஒரு சூப்பர் நேச்சுரல் வரத்தை பெற்ற ஒரு ஆள் தான் முடியும். ஸோ ராஜா என்ன பண்ணுறாரு, இது வந்து டைம் ஆகுதுன்னு சொன்னோன்னே இவங்க எல்லாரையும் க்ளோஸ் பண்ணிடுங்கன்னு சொன்னார். அதான் பற்றி படிக்க போகிறோம். இப்போ வந்து தானியேல் ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துலேருந்து வாசிங்க.
காலம் மாறும் என்று நீங்கள் எனக்கு முன்பாக பொய்யும் புரட்டுமான விஷயத்தை சொல்லும்படி எத்தனம் பண்ணி இருக்கிறீர்கள்.
ம் ம் ம்
நீங்கள் சொப்பனத்தை எனக்கு தெரிவிக்காமற் போனால் உங்களெல்லோருக்கும் இந்த ஒரே தீர்ப்பு பிறந்திருக்கிறது.
ம் ம்
ஆகையால் சொப்பனத்தை எனக்கு சொல்லுங்கள், அப்பொழுது அதன் அர்த்தத்தையும் உங்களால் காண்பிக்க கூடுமென்று அறிந்து கொள்ளுவேன் என்றார்.
ம் அவ்வளோதான். இதுதான் படார்னு விட்டார் இந்த ராஜா. ஆ
கல்தேயர் ராஜ சமூகத்தில் பிரதியுத்தரமாக, ராஜா கேட்கும் காரியத்தை அறிவிக்கத்தக்க மனுஷன் பூமியில் ஒருவனும் இல்லை.
ம் ம்
ஆகையால் மகத்துவமும் வல்லமையுமான எந்த ராஜாவும் இப்படிப்பட்ட காரியத்தை ஒரு சாஸ்திரியனிடத்திலாவது ஜோசியனிடத்திலாவது கல்தேயனிடத்திலாவது கேட்டதில்லை.
கேட்டது இதுக்கு முன்னால் ஒன்றுங்க, அவங்க ராஜாலாம் இருந்தாங்க, அவங்கெல்லாம் கேட்கறது கேட்டதில்லை, நீ தான் கேட்குற அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ
ராஜா கேட்கிற காரியம் மிகவும் அருமையானது.
ம்
மாம்சமாய் இருக்கிறவர்களோடே வாசம் பண்ணாத
அருமையானதுன்னு சொல்கிறத விட ரொம்ப அரு கஷ்டமானது. ஆ
மாம்சமாய் இருக்கிறவர்களோடே வாசம் பண்ணாத தேவர்களே ஒழிய ராஜா சமூகத்தில் அதை அறிவிக்கத்தக்கவர் ஒருவரும் இல்லை என்றார்கள்.
ம் இப்போ வந்து எங்கே கொண்டாந்து நிறுத்த வைக்கிறார் அவங்கள? மனுஷனுடைய ஞான ஞானம் உள்ளவரை தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு மாம்சமான தேவரத்தில் மாசமானவர்களிடத்தில் வாசம் பண்ணாதவர் தேவர்கள் தான் இதை சொல்ல முடியும், எங்களால் சொல்ல முடியாதுன்னு அவனுக்கு ஒத்துக்கிறாங்க. ஆ
அது நிமித்தம் ராஜா மகா கோபமும் உக்கிரமும் கொண்டு பாபிலோனில் இருக்கிற எல்லா ஞானிகளையும் கொலை செய்யும்படி கட்டளையிட்டான்.
ம் பார்த்தீங்களா? டபால்னு ஒரு கோவம் வந்துச்சுன்னா எல்லாரையும் நான் கஷ்டப்பட்டு அவன் அவன் மனசில் என்ன ஓடி இருக்கும்னு நினைக்கிறேன் நான். நான் இவ்வளோ சாப்பாடெலாம் போட்டு இவனுக்கு இவ்வளோ செலவெல்லாம் கொடுத்து இவ்வளோலாம் இது கொடுக்க கொடுத்து பண்ணுறேன், இவங்களுக்கு ஒருத்தனுக்கு சொல்யூஷன் கொடுக்க முடியலையே, அதனால் இவனுக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கொன்னுபிடுங்கன்றான். ஆ பண்ணுங்க, படிங்க.
ஞானிகளை கொலை செய்ய வேண்டும் என்கிற கட்டளை வெளிப்பட்டது.
ம்
தியானி தானியேலையும் அவன் தோழரையும் கொலை செய்ய தேடினார்கள்.
சரிங்களா? உடனே இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் பண்ணுச்சுன்னா பிசாசுக்கு ரொம்ப கொண்டாட்டம் ஆகிடும். அவன் உடனே எல்லாரையும் த தேவனுடைய மக்களையும் சேர்த்து போடணும்னு பார்க்கணும் பா பார்ப்பான். அப்போ ரெடி ஆகுறாங்க. ஆ
பாபிலோனின் ஞானிகளை கொலை செய்ய புறப்பட்ட ராஜாவினுடைய தலையரிகளுக்கு தலையாரிகளுக்கு அதிபதியாகிய அரியோகோடே ஆரியோகோடே தானியேல் யோசனையும் புத்தியுமாய் பேசி, இந்த கட்டளை ராஜாவினால் இத்தனை அவசரமாய் பிறப்பதற்கு காரணம் என்ன என்று ராஜாவின்
ம் இப்போ இந்த சம்பவத்துலேருந்து ஒன்று பார்க்குறோம். ராஜாக்கள் இந்த ஞானிகளெல்லாம் கூட்டிகிட்டு போய் கேட்குறான். ஞானிகள்னு சொல்லிக்கிறாங்க, அவங்கெல்லாம் கேட்குறாங்க. தானியேலை கூட்டிகிட்டு போகல, இன்னும் அவன் ட்ரைனிங்கில் இருக்கிறான். இப்போ ட்ரைனிங் முடிச்சுட்டான்னு சொல்லி இப்போ கர்த்தர் கர்த்தர் தான் வெளிப்படுத்துகிறாரு. ட்ரைனிங் மூணு வருஷம் ஆகி போச்சுப்பா நீ சொன்னபடி, இப்போ நீ எங்கால கொண்டு வந்து வைக்கிறேன் இந்த இடத்துல, அவன் தான் அர்த்தத்தை சொல்ல போகிறது. அவனுக்கு அவன் சொல்லணுன்றதுக்காக தான் நான் அந்த ட்ரீமையே அவனுக்கு கொடுத்தேன். இதை எப்படி யோசனை பண்ணி பாருங்கள், கர்த்தர் எப்படியெல்லாம் வேலை செய்கிறார் பாருங்கள். அந்த சொப்பனத்தை அந்த ராஜா கொடுத்து அவனுக்கு பயத்தை வர பண்ணி அவன் அலறி அவன் போய் எல்லா ஞானிகளையும் கூப்பிட்டு அந்த ஞானிகளுக்கு ஒன்றும் தெரியாமல் போய் கடைசியில் அதை டெலிவர் பண்ணுறதுக்கு டேனியல் தான் வரணும், டேனியல்கிட்ட தான் வரப்போகுதுன்னு சொல்லி கர்த்தர் சொல்கிற இது அப்படி தான் செட் பண்ணுறாரு. ஆகவே நல்லா இருந்துக்கலாம். நம்ம வந்து நம்மளுக்கு விரோதமாக அதை வேத வசனத்தில் வாசிக்கிறோம், உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்க பண்ணாத போகும்னு சொன்ன சொன்னார்னா ஏசாயா ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி நாலு பதினேழுல சொன்ன பதினேழு சொல்லபடி பார்த்தா நம்மளுக்கு வாய்க்காது. அவர் சொல்லிட்டாருன்னா வாய்க்காது.
நம்ம தான் என்ன பண்ணுறோம், நம்மளுக்கு அவன் சூனியம் பண்ணிட்டான், அவன் இது பண்ணிட்டான், அவன் அது பண்ணிட்டான்னு சொல்லிட்டு நம்ம பண்ணுறோம். என்கிட்ட நம்மகிட்ட குறைகள், சில குறைகள் காணப்படும். அந்த சமயத்தில் yes, the witchcraft may lack of faith is another great sin. So அது இல்லாத போது நம்ம இந்த மாதிரி விச் கிராஃப்ட்லாம் அட்டாக் பண்ணோம். நீ இப்போ விசுவாசத்தோடு இருந்தேன்னா உன்னையே அட்டாக் பண்ண போது எந்த எந்த விச் கிராஃப்ட்டும் இல்லை ஹேண்டிகிராஃப்ட்டும் ஹோவர் கிராஃப்ட்டும் வேலை செய்யாது. சரி, இப்போ வாசிங்க.
இந்த கட்டளை ராஜாவினால் இத்தனை அவசரமாய் பிறந்ததற்கு காரணம் என்ன என்று ராஜாவின் சேர்வைக்காரனாகிய ஆரியோக்கினிடத்தில் கேட்டான்.
ம் ம்
அப்பொழுது ஆரியோகு தானியேலுக்கு காரியத்தை அறிவித்தான்.
ம்
தானியேல் ராஜாவினிடத்தில் போய் சொப்பனத்தின் அர்த்தத்தை ராஜாவுக்கு காண்பிக்கும்படி தனக்கு த தவணை கொடுக்க விண்ணப்பம் பண்ணினான்.
இப்போ யார் போகிறது? அங்கே தானியேலே போகிறான் ராஜா கிட்ட போயிட்டு, ராஜாவே இப்போ என்கிட்ட கூட அந்த இது ஏன் நீ இப்போ பார்க்குற, மற்றவங்களெல்லாம் கேட்குறேங்க, என்கிட்ட கொடுங்க, நான் பண்ணுறேன், ஆனால் எனக்கு டைம் கொடுங்க, நான் கொஞ்சம் எங்கள் த எங்கள் பாஸோட பேசிட்டு வரணும், பெரியவரோட பேசிட்டு வரணும், அவர் என்ன சொல்கிறாரோ அதை தான் சொல்ல முடியும், அவர் தான் உனக்கு சொப்பனத்தை கொடுத்துருக்காரு, இதுதான் அவன் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பான். ஆகவே நீ என்கிட்ட கொடுத்த தவணை கொடு, அந்த தவணை கொடுத்து முடிச்சேன்னா நான் வந்து நானே வந்து சொல்கிறேன். ஆ
பின்பு தானியேல் தன் வீட்டுக்கு போய் தானும் தன் தோழரும் பாபிலோனின் மற்ற ஞானிகளோடே கூட அழியாதபடிக்கு இந்த மறைபொருளை குறித்து பரலோகத்தின் தேவனை நோக்கி இரக்கம் கேட்கிறார் இரக்கம் கேட்கிறதற்காக அனனியா, மீஷாவேல், அசரியா என்னும் தன்னுடைய தோழருக்கு இந்த காரியத்தை அறிவித்தான்.
கேட்கு. ம் புரிஞ்சுங்களா? யாருக்கும் தெரில, இந்த குரூப்புக்கே தெரில. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளுக்கும் தெரியாமல் போவோம். அதான் கர்த்தர் இப்போ என்ன சொல்கிறாரு, எல்லா சமயத்திலும் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க. நிறைய மறைப்பொருள்கள் தெரியாமல் போகுது. அப்போ வேதத்தை வாசிக்க வாசிக்க தான் மறைப்பொருளும் அதன் அர்த்தங்களும் வெளியே வரும். இப்போ ஒரு பிரச்சனை நம்மளுக்கு வருதுன்னா எதனால வந்துச்சுன்னு நம்மளுக்கு தெரியணும். அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க. இங்கே போய் எல்லாரும் போடுறாங்க, இங்கே போய் ஐயோ ஐயோ ஐயோன்னு கா கூப்பிட்டு அழுதுட்டுலாம் ஜெபம் பண்ணல. நேராக போனால் நான் மற்ற மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிட்டான், நம்ம மூணு பேரும் ஜெபம் பண்ண, நாலு பேரும் ஜெபம் பண்ணலாம். ஜெபம் பண்ணி ஆண்டவர்கிட்ட வேண்டலாம். அவர் சொப்பனத்தை அர்த்தத்தை கொடுத்தார். நான் ராஜாட்ட சொல்லிட்டு போயிட்டான். He was taking the challenge.
ஆ எடுத்துக்கோங்க.
பின்பு ராக்காலத்தில் தரிசனத்திலே தானியேலுக்கு மறைபொருள் வெளிப்படுத்தப்பட்டது.
ரொம்ப நாள்லாம் டைம் எடுக்கல, உடனே சொல்லிட்டாரு. ஏன்னா இந்த பிளானே கர்த்தருடையது தான். ராஜாவை இப்படி போய் கலங்க பண்ண வச்சதே கர்த்தருடைய பிளான் தான். அதனால் உடனே தானியேல் ஜெபம் பண்ண உடனே பதில் வந்துருச்சு, உடனே வந்துருச்சு. வந்த உடனே மறைப்பொருள் வெளிப்படுத்தப்பட்டது. ஆ அப்பொழுது தானியேல் பரலோகத்தின் தேவனை ஸ்தோத்தரித்தான்.
ஸ்தோத்தரித்தான்.
அவ்வளோதான். இவருங்க கர்த்தர் நமக்கு ஜெபம் பண்ணும் போதே கேட்கறதுக்கு ப பலனுள்ளதாக இருக்கிறார். அவர் அவர் செய்ய முடியும். ஆனால் நம்ம நம்புறதில்லை. நம்ம எப்படி பண்ணுறோன்னா, கேட்பாரா, இந்த மாதிரி கேட்டார்னா இது இது இருக்கும், இதுக்கு அவருடைய சித்தமா, அவர் சித்தம் இல்லையா? நம்ம கேட்கும்போதே நம்மளுக்கு தெரியும், ச சந்தேகமாக கேட்கும்போதே தெரியும் அது ச அவர் சத்தம் சித்தம் இல்லைன்னு சொல்லிட்டு. இது மாதிரி தான் போட்டு குழப்பியும் நம்மளையும் குழப்பியும் மற்றவங்க மற்றவங்களையும் குழப்பிட்டு இருப்போம். அப்போ நம்ம ஒரு காரியத்தை கேட்குறோம், கர்த்தர் தன் பிள்ளைங்களுக்கு நிச்சயமாக கொடுப்பாரு. ஏன் நீங்கள் ஒரு பஞ்சு மிட்டாய் கேட்டால் உங்கள் பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்குறது இல்லையா? சின்ன சின்ன காரியங்கள் கேட்டு கேட்குறீங்க. சின்ன பிள்ளை இருக்கும்போது கேட்கும்போது கொடுப்பாரு. கொஞ்சம் மெச்சூரிட்டி ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் இழுத்து பிடிச்சி கொடுப்பாரு. ஏன்னா இது தேவையில்லை. இப்போ ஒரு ரெண்டு வயசு மூணு அஞ்சு வயசு வரைக்கும் குழந்தை பஞ்சு மிட்டாய் கேட்குது, கொடுக்குறோம். ஒரு பத்து வயசு பதினஞ்சு வயசு பிள்ளை வந்து பஞ்சு பஞ்சு மிட்டாய் கேட்குது, வாங்கி கொடுப்பீங்களா இல்லையா? கொடுக்க மாட்டீங்க. அது வேணாம், உன் உடம்புக்கு நல்லா இல்லை, வேணாம், அது சாப்பிடாத. ஆனால் இன்றைக்கி நம்ம பெரிய ஆளுங்க உட்காந்து அந்த மாதிரி லெவலில் போய் கேட்டுட்டு இருந்தா எது நமக்கு தெரிதோ ஞானமும் தய புத்தியுமுள்ள காரியங்களை தேவனத்தில் கேட்டால் அவர் நிச்சயமாக அவர் கொடுப்பார். சரி, அப்போ பாருங்க, பின்னர் படிங்க.
பின்பு தானியேல் சொன்னது, தேவனுடைய நாமத்துக்கு என்றென்றை என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் ஸ்தோ ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
ம் ம்
ஞானமும் வல்லமையும் அவருக்கே உரியது.
அவருக்கே புரியுது. ஆ
அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர்.
பார்த்தீங்களா, சீ சேஞ்சஸ் சீசன். உங்களுக்கு ஒரு சீரியஸான காரியத்தை சொல்கிறேன். பைபிளை படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இல்லாட்டி இது இது எங்கே அதுக்கு எழுதியிருக்கு, ஏன் எழுதியிருக்குன்னு கேட்பீங்க. Everything is according to a season. உங்கள் வாழ்க்கையும் சீசனில் தான் அடங்கியிருக்கு. உங்கள் வாழ்க்கையை பாருங்கள், ஒவ்வொ ஒவ்வொருத்தரையும் ஏழு வருஷத்துக்கு ஒரு சீசன் மாறும். ஏழு வருஷம் ஒரே மாதிரி இருப்பீங்க, ஏழு வருஷம் எட்டாவது வருஷத்தில் வேறு மாறி வேறு மாதிரி மாறிடுவீங்க. இது உங்களை அறியாமல் இல்லை, இது நேச்சுரலாக கர்த்தர் ஏற்படுத்தினது. இது ஆதியாகமத்தில் போட்டிருக்குது.
ஏழு ஏழு வருஷத்துக்கு ஒரு தடவை சீசன் மாறும். இப்போ எல்லாத்தையும் இப்போ ஆக்சுவலாக கர்த்தர் உண்டாக்குன போது பா ராத்திரியும் பகலையும் படைச்சார், பகலையும் படைச்சார், இதுவும் வின்டரையும் படைச்சார், சம்மரையும் படைச்சார். இதுதான் சீசன்ஸ். சீசன் மாறி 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 வரும். நம்ம அதுக்கேற்ற மாதிரி வாழ்க்கையை நம்ம அமைத்துக் கொள்வது புத்திசாலித்தனம்.